பாராளுமன்றத்தை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அவர்கிட்ட ஒரு கேள்வி வைக்கப்படுது. ஜெய்சங்கர் அவர்கிட்ட காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பி கேள்வி வைக்கிறாரு. இந்த மாதிரி பங்களாதேஷ்ல வங்கதேசத்தில் சுல்தானேட் ஆஃப் பெங்கால் அப்படின்னு ஒரு வரைபடத்தை வரைந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த வங்கதேசத்துக்கு அருகே இருக்கக்கூடிய மாநிலத்தில் இணைத்து ஒரு சுல்தானேட் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த வரைபடத்தை என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. முத முதல்ல என்ன சொல்றாருன்னா, சார் அது பழைய செய்தி சார், அந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி ஏதோ ஒரு எக்ஸிபிஷனில் வைக்கப்பட்ட அது வரைபடம். இந்தியா அதை கூர்மையாக இந்த வரைபடம் வந்த பிறகுலேருந்து இந்தியா அதை கூர்மையாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம என்ன விஷயம் மேலும் நாங்கள் இந்த விசாரணை பண்ணும்போது துருக்கியிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு அடிப்படைவாத அமைப்பு இதை ஃபண்ட் பண்ணுறாங்க. அந்த மத அமைப்பு தான் வங்கதேசத்தில் இந்த மாதிரி ஒரு வரைபடத்தை வரைஞ்சிருக்காங்க. நாங்கள் க்ளோஸாக மானிட்டர் பண்ணிருக்கோம் சுச்சுவேஷனை அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஒரு அஷூரன்ஸாக அவர் பேசியிருக்காரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்முடைய அரசாங்கம் வந்து ரொம்ப க்ளோஸ்லி மானிட்டரிங் the situation என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மேப் டாக்கா யூனிவர்சிட்டியில கண்காட்சியில வச்சிருக்காங்க. அதுல இப்போ உள்ள பங்களாதேஷ், நம்ம நாட்டுடைய பீகார், அஸ்ஸாம், வடகிழக்கு மாநிலங்கள், ஒடிசா இதெல்லாம் சேர்ந்து கிரேட்டர் பங்களாதேஷ் என்ற வரைபடம் போட்டு இதை அடைவது எங்கள் இலக்கு என்பது போல எழுதி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இப்போ இது மாதிரி ஒரு ஒரு வருஷமா நடந்திருக்கு. அதனால நம்ம வந்து அது பெருசா எழுதி பண்ணிட்டு போறாங்க, காலேஜ் பசங்க இது பண்ண கேம்பஸ் வச்சிருக்காங்க என்று நம்ம புறந்தள்ள முடியாது என்று நம்ம இப்போ நம்ம இந்த விஷயத்தை எடுத்திருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்ன நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனை ஒன்றாக நான் கருதுவது பங்களாதேஷி இன்ஃபில்ட்ரேஷன். நேற்றுக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு திரைப்பட நடிகை, பங்களாதேஷுடைய திரைப்பட நடிகை, மாடல், விளம்பரங்களை நடிக்கிறாங்க, விளம்பரங்களை போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போ பாப்புலர் செலிபிரிட்டின்னு புரியுது இல்லையா? அவங்கள வந்து கல்கத்தால வந்து ஓவர் ஸ்டேட் சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னால ஆசிய அழ மிஸ் அழகி போட்டியில அவங்க பட்டம் வென்றிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு செலிபிரிட்டி, அதுக்காக சொல்ல வரேன். அப்ப எல்லாரும் தெரிஞ்சவங்க, இருபத்தெட்டு வயசு அந்த அம்மாவுக்கு. இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணா ஏன் ஓவர் ஸ்டேன்ஸ்ல அரெஸ்ட் பண்ணும்போது அவங்கள்ட்ட டாக்குமெண்ட்ஸ் கைப்பற்றிருக்காங்க. அது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் என்னன்னா, அந்த உலக புகழ்பெற்ற ஒரு செலிபிரிட்டி கிட்ட பங்களாதேஷ்காரங்க கல்கத்தா பேஸ்டு ரெண்டு அட்ரஸ்ல ரெண்டு விதமான போலி ஆதார் கார்டு. ஒரு சாதாரண உனக்கு திருட்டுத்தனமா அவனுக்கு போலி ஆதார் கார்டு வாங்கி கொடுக்குறான், காங்கிரஸ் கட்சிக்காரனோ ஜமாத்தை கொடுக்குது நம்ம கேள்விப்படுறோம். செலிபிரிட்டிக்கே வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஒரு வெளிப்படையா செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு போக்கு இருக்கு பாருங்க மேற்கு வங்கத்துல. அவங்ககிட்ட ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆதார் கார்டு, ஒரு ரேஷன் கார்டு, ஒரு ஓட்டர் ஐடி, அவங்க பேர் போட்டோவோட பேங்க் கல்கத்தால ஒரு அட்ரஸ் வச்சு இருக்கு, பிடிச்சிருக்காங்க. இப்ப இதே போல வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால மத்திய பிரதேசல வந்து ஒரு கேஸ் நடக்குது. என்னன்னா, ஒரு ஒருத்தர் வந்து பிடிக்கிறாங்க, போலீஸ் வந்து அவங்க மேல சந்தேகப்பட்டு வந்து பங்களாதேஷியா இருக்கும் சந்தேகப்படுறாங்க. அவர் உடனே கோர்ட்ல போய் சாட்சி கொடுக்குறாரு, என்னுடைய ஓட்டர் ஐடி பாருங்க, நான் வந்து ரமேஷ் அதிகாரி என்று இதுல இருக்கக்கூடிய மால்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய நான் பையன். உடனே போலீஸ்க்கு சந்தேகம் வந்து என்ன பண்ணாங்க, இல்ல நாங்க வந்து வெரிஃபை பண்ண சொல்லி போய் பார்த்தோம்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த ரமே அவருடைய ரமேஷ் அதிகாரிக்கு ரெண்டு பசங்க, இப்ப பார்த்தா அவர்கள் நாலு பசங்கன்னு ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கு. ரெண்டு பேர் ஹிந்து பேர், அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் இவர், இன்னொருத்தர் யாரோ ரகுங்கிற பேர்ல ஒருத்தர் பேர் இருக்கு. அப்புறம் தூண்டி கேட்டனும் ஒத்துக்கிட்டார், நான் பங்களாதேஷ் வந்தவன் தான். அப்ப இந்த அளவுக்கு வந்து வெளிப்படையாக பங்களாதேஷ்ல கொத்து கொத்தா லட்ச லட்சமா வந்துட்டு இருக்காங்க. சட்டவிரோதமா வந்து மேற்கு வங்கமே பங்களாதேஷா மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு சாதகமாக இந்த மம்தா பானர்ஜியுடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க பாருங்க, ஒரு இங்கிலீஷ் பழமொழி சொல்லுவாங்க, strength of the chain lies in its weakest link. நாடு முழுக்க எல்லாத்தையும் இங்க அப்படியே அடைச்சி போட்டு பாதுகாப்பு வச்சிருந்தால் கூட ஒரே ஒரு வெஸ்ட் பெங்கால் மட்டும் போதும் எல்லா பங்களாதேஷ் எதிரிகளும் வந்து சேர்றதுக்கு. இந்த லட்சணத்துல பாருங்க, பங்களாதேஷ் பாகிஸ்தான் இடையே விசா ஃப்ரீ. இப்ப இப்போ போலாம், யார் வேணா போலாம். பாகிஸ்தான்கார யார் வேணா ஐஎஸ்ஐ கார பங்களாதேஷ்க்கு போறான், அப்படியே வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு வந்துடலாம். அப்படிப்பட்ட ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, என்னன்னா இப்ப வந்து இதுக்கு துருக்கி பேஸ்ட் என்ஜிஓன்னு சொன்னாங்க இல்லையா, இன்னைக்கு வந்து ஸ்ரீலங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இடங்களே இஸ்லாமிய பயங்கரவாதம் தலை தூக்க ஆரம்பிக்க காரணமாக இருக்கக்கூடிய பல மதர்சாக்கள், புதுசா பல மதர்சாக்கள் மூலமாக அங்க புதிதாக இஸ்லாமிய பயங்கரவாதம் வந்து கொண்டிருக்கிறது என்று பேப்பர் நியூஸ் வருது. அந்த புதிய மதர்சாக்கள் கட்டி கொடுத்த யாருன்னா துருக்கி அரசு. நம்ம நாட்டுல தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ தடை செய்வதற்கு முன்பாக துருக்கியில போய் மீட்டிங் போடுறான். அப்ப துருக்கி கனெக்ஷன் எப்படி இருக்கு பாருங்க. இங்க ஒரு அம்மா, சபரிமாலான்னு ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து இப்ப எல்லா இடத்துலயும் போற இடத்துல பேசுறாங்க, நாங்க வந்து உமரின் ஆட்சியை ஏற்படுத்துவோம். யார் அந்த உமரோ தெரியாது, போய் பாருங்க. அவனும் அதை துருக்கியாரா உமரின் ஆட்சி, அவனு அவனும் அதான் சொல்றான். பங்களாதேஷ் சொல்றான், அவனும் உமரின் ஆட்சி. அப்ப நம்ம எல்லாம் ஒரே பாயிண்ட்ல சேர்றாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம புரியாம தனித்தனி செய்தியா பார்க்கிறோம். ஆகவே ஒரு பெரிய ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம் நாடுடைய நூறாவது சுதந்திர தினத்தன்று பிஎஃப்ஐ உடைய பழைய ஸ்டேட்மெண்ட், பிஎஃப்ஐ தான் இப்ப இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா வேற பேர்ல இருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா பீகார்ல கண்டுபிடிச்சாங்க அதை, அந்த டேப்ஸ் முழுக்க எடுத்தாங்க. நாற்ப ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாங்களும் இந்தியாவை வந்து இஸ்லாமிய நாடாக மாற்றி விடுவோம், இல்லாட்டி குறைந்தபட்சம் இன்னொரு நாடை இஸ்லாமிய நாட்டை இங்கிருந்து உடைச்சி எடுத்துட்டு போவோம், இது உறுதி, அதற்கான திட்டமிட்டு நாம் வேலை செய்து வருகிறோம். இவன் ஸ்டேட்மெண்ட் அது.
இல்லை, அது நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மதிமுகவுடைய தலைவர் வைகோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி இதே ஸ்டேட்மெண்ட் தான் அவரும் சொல்லியிருந்தார்.
ம்
சுக்குநூறாக பிரிப்போம் இந்தியாவை அப்படின்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
ம் அவர் சொன்னாரு. எல்லாம் நம்ம கனெக்டிங் டாட்ஸ், அதாவது அவர்களுக்கு ஆதரவாக பல பேர் இங்கே இருப்பாங்க, அந்த ஆதரவாளர் சொல்ல மாட்டாங்க, ஆனா அந்த டோனை வேற மாதிரி சொல்லுவாங்க. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பெரிய அபாயகரமான சூழ்நிலை மேற்கு வங்காளம் பங்களாதேஷ் மூலமாக நம்ம நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அதை வந்து அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் மானிட்டர் பண்றது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் என்பது என்னுடைய கருத்து. பார்ப்போம் மேற்கொண்டு நடக்க என்று பார்ப்போம். shree TV நேயர்களுக்கு இரண்டு இரங்கல் செய்திகள். சேலத்திலே இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட ஆடிட்டர் ரமேஷ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சேலத்திலே ஹிந்து இயக்கங்களுக்கு முதுகெலும்பாக இருந்தவர்.
அவருடைய மறைவுக்கு பின்பு அவருடைய தம்பி சேஷாதிரி அவர்கள் தொடர்ந்து அதே பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஃபீனிக்ஸ் ஃபவுண்டேஷன் என்ற பெயரிலே பல நல நலத்திட்டங்களை அவருடைய பெயரிலே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவரது தாயார் திருமதி கமலா அம்மையார் அவர்கள் இறைவன் அடி சேர்ந்திருக்கிறார். அவருடைய இழப்பை இழந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கு ShreeTV சார்பாக, ShreeTV நேயர்கள் சார்பாக நமது இதயபூர்வமான அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல விவசாயிகளுக்காக நாடு தழுவிய இயக்கமாக இருக்கக்கூடிய பாரதிய கிசான் சங்கம் அதனுடைய தமிழக மாநிலத்துடைய செயலாளராக இருந்த திரு வீரசேகரன் பிள்ளை, அவர் லால்குடியைச் சேர்ந்தவர். அந்த ஊரை பற்றி சொல்லும் போது கூட திருத்தவத்துறை என்ற பெயர் தான் பயன்படுத்துவார். அந்த சுற்றுப்பகுதியில் முழுக்க ஹிந்து இயக்கங்களுக்காக அயராது பாடுபட்டவர் கிசான் சங்க தவிர அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு தேசபக்த ஹிந்து ஆதரவு ஒரு ஒரு பெரிய தலைவர், ஹிந்து இயக்க தலைவர் ஒருத்தர் மறைந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்திற்கும் நம்முடைய அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறோம். ShreeTV நேயர்கள் சார்பாக, ShreeTV சார்பாக இந்த இரு குடும்பத்தாருக்கும் நம்முடைய அஞ்சலியை தெரிவிப்போம். ஒரு நிமிடம் மௌனம் மௌனம் மௌனமாக இருந்து நம்முடைய அஞ்சலியை தெரிவிப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.